தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன், அழகா இருக்கேன்.
என்ன நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன கும்பிடலாம் பயங்கரமா இருக்கே, ஒரு எலெக்ஷன்ல வேட்பாளர் நிக்க போற மாதிரி அப்படியே அழகா அப்படியே கும்பிடுறீங்களே, என்ன எதுவும் ஏதோ உள்குத்து எதுவும் இருக்குதா?
தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், தமிழருடைய உணர்வு, அதை நான் பிரதிபலிக்கிறேன்.
மற்றபடி வேற உள்குத்துல இல்லை.
இல்லை, நமக்கு அது தெரியாது,
சரி அக்கா பாலிடிக்ஸ் தெரியாது.
பாலிடிக்ஸ் தெரியாது.
சரி சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஆஹ் அறிவியலுடைய கூற்றின் அடிப்படையில நீரினுடைய கொதிநிலை எவ்வளவு?
நூறு டிகிரி செல்சியஸ்ல கொதிக்கும்.
நூறு டிகிரி செல்சியஸ். ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது அரசியலுடைய கொதிநிலை என்பது அந்த நூறு டிகிரி செல்சியஸை விட ரொம்ப அதிகமா போய்க்கு இருக்குது, பயங்கரமா கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
அப்படியா?
ஆமா, அதுவும் குறிப்பா விஜயருடைய வருகைக்கு பின்பாக இந்த அரசியல் களத்தினுடைய கொதிநிலை என்பது ரொம்ப அதிகமாக போய்கொண்டிருக்கின்றது. அதனுடைய நீட்சியாகத்தான் நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி வந்து பண்ண போறாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய பின்னணியில யார் இருக்கான்னு பார்த்தோம்னா அது விஜய் வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இன்னும் பல விடயங்களை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா விவாதங்கள் பண்ணிடலாம். சரிங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நீங்க வேற எந்த ஒரு எலெக்ஷன் வேணா எடுத்துங்க, ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன் மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு எலெக்ஷன் நம்ம பார்க்கவே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இதற்கு முந்தைய எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த முந்தைய எலெக்ஷன்ல இந்த அளவுக்கு தீவிரமாக ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வேலை பார்த்தது கிடையாது.
இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த அரசியல் களத்துல, அரசியல் தேர்தல் களத்துல குறிப்பா வந்து தேர்தல் நடப்பதற்கு ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு அப்பொழுது அந்த வேலைப்பாடுகளை தொடங்கும் துவங்குவார்கள்.
ம் ஆஹ் அப்பதான் வேலையே ஆரம்பிப்பாங்க. ம் ம்
அதாவது டிசம்பர் மாதம், மந்த் ஆஃப் டிசம்பர்ல தொடங்கி அது ஏப்ரல் ஜூன் அந்த மாதிரி தேர்தல் வரும்.
ம் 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 ம்
அப்போ வந்து அந்த ஒரு நாலு மாதத்துல வந்து சும்மா ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாசத்துல சூடு பிடிக்கும், மூணாம் மாசம் ஓகே அப்படின்னு போவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இந்த தேர்தல் வியூகம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழகத்துலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி இருக்காரு. எடப்பாடி பார்த்தோம்னா ஊர் ஊரா சுத்துறாரு,
அவர் வந்து அம்மா அப்பயே போக ஆரம்பிச்சிட்டாரு, ஊர் ஊரா போய்க்கு இருக்காரு, கிட்டத்தட்ட பாதி மாவட்டத்தை முடிச்சிட்டாரு.
போய்கிட்டே இருக்காரு. இப்ப பாதி மாவட்டத்தை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள தமி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்துல பாதி முடிச்சிட்டாரு. அது சும்மா அவரும் பயங்கரமா லைட்டிங்கு ஈட்டிங்கு அப்படியே ஒரு நடிகர் எந்த அளவுக்கு வருவாங்களோ அந்த ஷூட்டிங் படம்,
ம் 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 அந்த அளவுக்கு காதுல ஒரு மைக்கை மாட்டிக்கிட்டு அப்படியே அடேங்க அப்பா, பெரிய கூகுளுடைய சிஇஓ கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க.
அதாவது வந்து சினிமால ஒரு படம் எடுத்தா எந்த அளவுக்கு காட்சி இருக்குமோ அவர் பேசுற இடம் வந்து அவ்வளவு காட்சி அமைப்போட வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பயணங்கள் சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் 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 ஆமா.
இதுதான் ஒரு பக்கம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருபுறம் வந்து பார்த்தோம்னா நம்ம இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்க ஆட்சி செய்யறாங்க தலைவா.
ம் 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 ம்
அவங்க நல்ல திட்டங்களை சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், நிறைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு அந்த கட்சியும் பார்த்தோம்னா ரோட் ஷோல ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் என்னென்ன ஷோலாம் ஆரம்பிக்கணும் உங்களுக்குலாம் தெரியுமே. அந்த ஷோ கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதற்கான காரணமே ஒரே காரணமே விஜய் அவர்களுடைய வருகை, அரசியல் வருகை.
ஒரே ஆஹ் விஜய் ம்
நம்ம இவ்வளவு நேரம் சொன்னோம் இல்லையா தரவுகள், இதற்கான காரணம் என்ன? எட்டு மாசத்துக்கு முன்னாடியே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிடுறாங்க, அனுதினமும் பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க. முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்னாடி நம்ம ரோட் ஷோ போய் பார்த்தது கிடையாது, ரோட் ஷோ போறாரு. சேகர் பாபு அவர்கள் ஒரு துணை நடிகர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு சிஎம் வராரு, அவங்க முன்னாடி ஒரு பாட்டை போட்டு ஆட வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரங்கள் இதற்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் களத்திலும் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா இந்த களத்துல செய்யறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய வருகை. சரிங்களா?
அதை இல்லை என்று மறுக்கவே முடியாது.
சரி, ஆமா. சோ அதனுடைய நீட்சியாகத்தான் நாளைய தினத்துல, அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு முப்பெரும் விழா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விழா வந்து மேற்கொள்ள போறாங்க.
இல்லை, அடிக்கடி வந்து பார்த்தோம்னா விழாக்கள் வந்து தேர்தலில் ஆளுகின்ற அரசு வந்து நடத்துவது வழக்கம்.
ம் ம்
அதுவும் பார்த்தோம்னா தேர்தல் வருவதற்கு முன்பாடி பல்வேறு விழாக்கள்.
ம்
கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தோம்னா எம்ஜிஆர் நூற்றாண்டு விழான்றது வந்து தமிழ்நாடு முழுவதும் நடத்தினாரு.
ம் இப்ப நீங்க வந்து அஸ் யூஷுவல் நடத்துறதான்னு சொல்றீங்க, ஆனா நான் அப்படி பார்க்கல இதை.
இல்ல இல்ல நூற்றாண்டு விழா எல்லா மாவட்டத்திலும் நடத்தினார் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா. கடைசியில என்ன ஆகி போச்சு, ஆட்சியில வந்து திமுக வந்துருச்சு.
ம் அதான் தலைவா,
இப்ப இதே மாதிரி திமுக வந்து முப்பது விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. சொல்றேன், அது மாதிரி இது அது நடந்துருமோன்றக்காண்டி சொல்றேன்.
இல்ல நீங்க என்ன பதிவு பண்றீங்க, அதாவது முப்பெரும் விழா வந்து அஸ் யூஷுவல் அவங்க நடத்துறதான்னு சொல்றீங்க. ஆனா நான் என்ன பாக்குறேன் தெரியுமா, இந்த முப்பெரும் விழா வந்து நடத்துறது அஸ் யூஷுவல் தான்.
ம் ஆ
ஆனா இவங்க கரூரை தேர்ந்தெடுத்ததற்கான முக்கியமான காரணம் என்ன, இதுலதான் விஜய் பின்னாடி இருக்காரு நான் சொல்றேன்.
ஓ அப்படியா?
ஆமா, இவங்க ஏன் கரூரை தேர்ந்தெடுக்கிறாங்க,
ஏன் தலைவர் விஜய் பின்னாடி இருக்காருன்றீங்க, விஜய் முன்னாடி இருக்காருன்னு சொல்லுங்க.
அது மக்கள் தீர்மானிப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஓ அப்படி சொல்லுங்க தலைவர், பின்னாடி இல்ல
நான் இவங்க முப்பெரும் விழாவை நான் என்ன சொல்றேன்னா, இவங்க முப்பெரும் விழாவை கரூர்ல வந்து நடத்துவதற்கு திட்டமிட்டதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது விஜய் அவர்கள் காரணம். சரிங்களா?
விஜய் அவர்கள்.
முதல்ல முப்பெரும் விழா அவங்க என்ன பண்ண போறாங்கன்ற சொல்லிடுவோம். அதாவது தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள், அதே மாதிரி அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய ஆண்டு இருக்கு இல்லையா, சோ அதனை மையப்படுத்தி அவங்க என்ன பண்றாங்கன்னா முப்பெரும் விழா அப்படின்ற மாதிரி விழா கொண்டாடுறாங்க.
ம் ம்
சோ இவங்க கரூர்ல இந்த முப்பெரும் விழாவை வைப்பதற்கான முக்கியமான காரணம் என்ன, இந்த இடத்துலதான் நடைபெறுகின்ற அரசியலை நம்ம ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்குது. விஜய் எப்படி இதுல இன்டர்ஃபியன்ஸ் ஆகுறாரு அப்படின்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கு.
சரி,
அதாவது விக்கிரவாண்டியில வந்து முதல் மாநாடு விஜய் அவர்கள் போட்டாரு.
ஆமா,
விக்கிரவாண்டியில வந்து என்ன விதமான எந்த மக்களை அவர் காயின் பண்ணி போட்டார் நினைக்கிறீங்க மாநாடு?
எல்லாம் அங்க இருக்க மக்கள் வந்து பார்த்தோம்னா வெகுஜன மக்கள் பார்த்தோம்னா விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களும் பட்டியல் சமூக மக்களும் அடர்த்தியா வாழக்கூடிய பகுதி.
ஆமா, சோ வந்து வன்னியராவுடைய ஓட்டுல அவர் காயின் பண்றாரு.
ஆமா,
அதே மாதிரி வந்து பட்டேல் சமுதாய மக்களுடைய ஓட்டுல காயின் பண்றாரு.
காயின் பண்றது
அது வந்து தேர்தல் காலத்துல அது எப்படி ஸ்பிளிட் ஆகுன்றது வந்து நம்ம எதிர்காலத்தை பார்க்க போறோம். பட் இருந்தாலும் அவர் காயின் பண்ணது முழுக்க முழுக்க வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்குகளை ரொம்ப அதிகமா வந்து காயின் பண்ணியிருக்கிறார்.
யாருனாலும் சொல்ல முடியாது. ஆமா,
ஓகேவா? சோ வந்து விக்கிரவாண்டியில ஒரு கூட்டம் மாநாடு போடுறாரு. அந்த மாநாடு சக்சஸ் சக்சஸ், பெருந்திரளான கூட்டம்.
ஆமா, அதுலதான் வந்து தன்னுடைய கொள்கையை தலைவர்களை அறிவிச்சார்.
ஆமா, சோ அதற்கு ஆஹ் அதேதான்.
இது வந்து பார்த்து பிரகடனப்படுத்தினாரு.
சோ அதற்கு பின்பாக அவர் இரண்டாவது மாநில மாநாடு எங்க போடுறாரு?
மதுரை.
மதுரையில போறாரு. மதுரையில வந்து எந்த பெல்ட் ரொம்ப அதிகமா இருக்காங்க?
மதுரையில வந்து பார்த்தோம்னா முக்குலத்தோர் சமூகம் வலிமையா இருக்கக்கூடிய பகுதி.
ஆமா, சோ
ஒரு செட்டப் வந்து அதே மாதிரி வந்து தேவேந்திர வேளாளர்களும் வலிமையா இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
கண்டிப்பா.
ம்
சோ வந்து இந்த வாக்குகளை காயின் பண்ணி தான் அவர் மதுரை மாவட்டத்துல வந்து மாநாடு போட்டாரு.
ஆமா,
ஆனா அந்த மாநாடும் கூட சக்சஸ்,
அதை விட விக்கிரவாண்டி மாநாடை விட இது பிரம்மாண்டமான மாநாடா மாநாடா மாறிச்சு.
பிரம்மாண்டமான மாநாடு. சரிங்களா? மீதம் இருக்கிற ஒரே பகுதி எந்த பகுதின்னு பார்த்தோம்னா கொங்கு பெல்ட் தலைவா, கொங்கு பெல்ட்.
கொங்கு பெல்ட்.
இப்ப கொங்கு பெல்ட்டையில விஜய் அவர்கள் மாநாடு போட போறாரு அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த மாநாடு அவங்க அங்கதான் அப்படின்ற மாதிரி டார்கெட் பண்ணிருக்கிறாங்க. சோ இந்த நிலைமையில தான் இந்த மாநாடை நம்ம விஜய் போடுவதற்கு முன்பாகவே நம்ம முப்பெரும் விழா அப்படின்ற மாதிரி டிக்ளேர் பண்ணி அந்த இடத்துல நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூஃப் பண்ணணுன்ற காரணத்துக்காக தான் அவங்க கரூரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சோ இந்த அரசியலை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. ஆல்ரெடி விஜய் வந்து விக்கிரவாண்டில மாநாடு போட்டு அங்க இருக்கிற வன்னிய சமுதாய மக்களுடைய ஓட்டுகளை தக்க வைப்பதற்கான வேலையை பார்த்து விட்டார். அடுத்து மதுரை என்று வருகின்ற பொழுது அங்க இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள், அதே மாதிரி இன்னும் இதர பின் மக்களுடைய வாக்குகளை டார்கெட் பண்ணிட்டாரு. மூன்றாவதாக கொங்கு பெல்ட்ல விஜய் அவர்கள் எப்படி ஒரு கூட்டம் போடுவாரு? கொங்கு பெல்ட்ல விஜய் கூட்டம் போட்டுட்டாரு அப்படின்னா அந்த கூட்டத்தை விட நாம அதிகமா வந்து காட்ட முடியாது. அதனால நாமளே ஃபர்ஸ்ட் கூட்டத்தை போட்டு நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டிடுவோன்ற காரணத்துக்காக தான் கொங்கை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா, கரூரை தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ ம்
இல்ல, நீங்க சொல்வது நூத்துக்கு நூறு உண்மைதான். அதாவது வந்து பார்த்தோம்னா நீங்க அந்த அடிப்படையிலே இதை பார்க்கலாம், இதை இன்னொரு அடிப்படையாகவும் பார்க்கலாம்.
ம் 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 ம்
எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் தன்னெழுச்சியா மக்கள் திரண்டார்கள், லட்சக்கணக்கான மக்கள்.
ம் ஆமா ஆமா.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா மதுரையிலே லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள்.
ம் ம் விக்கிரவாண்டில திறந்த கூட்டத்தை விட மதுரையில திரள மாட்டார்கள் நினைத்தார்கள், ஆனா திரட்டினாரு.
அதை விட திருச்சி இப்போது திரட்டினாரு.
ம்
அதுக்கடுத்து அதுக்கடுத்து பார்த்தோம்னா திருச்சியில வந்து பார்த்தோம்னா பிரச்சாரத்தை தொடங்கினாரு.
ம் ம்
அது இந்த மாநாட்டுகளை விட அதிகமான கூட்டமாக திருச்சியும் அரியலூர் பெரம்பலூர் பகுதியிலே மக்கள் திரண்டார்கள்.
ம் ம் ஆ
இப்ப இது எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சாரசாரையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து விஜய் பின்னாடி செல்வதை வந்து ஊடகம் பார்த்து கொண்டு இருக்கிறது, அரசியல் வல்லுநர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அரசியல் விமர்சகர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்திய லெவலில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் விஜயை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அப்ப பார்த்துக்கிட்டு கொடுக்கும்போது வந்து எல்லாமே விஜயை நோக்கி பார்க்கிற பொழுது அப்ப விஜயத்தை விஜயை டைவர்ட் பண்ணணும். இதே மாதிரி வந்து விஜய் எப்படி கூட்டம் கூட்டினாரு தமிழ்நாட்டுன்றது வேர்ல்டு லெவலில் செய்தி ஆயிடுச்சு.
ம்
இப்ப இதே சரி தமிழ்நாட்டுல இன்னொருத்தர் வந்து உருவாக்கணும்.
ம் ம்
அப்ப ஆளுகின்ற அரசு அதை உருவாக்கினால் மட்டும்தான் அந்த அரசை வந்து நிலைநிறுத்த முடியும்.
ம் ம் ஆ
அப்பதான் வந்து பார்த்தோம் நம்ம ஆளுகின்ற கட்சி ஆளுகின்ற ஆட்சி அப்படின்றத வந்து பிரகடனப்படுத்த முடியும், ப்ரொக்ளைம் பண்ண முடியும்.
ஆ ஆ
அதைத்தான் வந்து என்ன பண்ணா முப்பெரு விழா மூலமாக அதை சாதிக்க நினைக்கிறார்கள். ஆனால் விஜய் என்ன செய்ய போகிறார்?
அடுத்து கொங்குல வந்து மாநாடு போட போறாரு.
அதுல அது என்ன செய்ய போறாரு?
எதுல
கொங்குல மாநாடு போறாரு. இந்த முப்பெரு விழாவை விட என்ன செய்வாரு?
அவங்க அதிகமா கூட்டம் கூட்டி காட்டுவாரு. அவர் கூட்ட மாட்டாரு, ஆட்டோமேட்டிக்கா போயிருவாங்க.
ஆஹ்
இவங்க எங்க காசு கொடுத்து என்னைக்காவது கூப்பிட்டுருக்காங்களா விஜய்?
போயிருவாங்க.
இல்ல இல்ல, அவங்க ஆட்டோமேட்டிக்கா மக்களுடைய தன்னெழுச்சி தானே, அவங்களுக்கு இளைஞருடைய தன்னெழுச்சி தானே.
இல்ல. ம்
சரி, ஓகே. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணீங்களா?
ஆ
இதை யாரும் நோட் பண்ணிக்க மாட்டாங்க, நாமளும் நோட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட மாநாடுகளாக இருந்தாலும் சரி, முப்பெரும் விழாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாநாட்டிலையும் எந்த ஒரு முப்பெரும் விழாக்களிலுமே கூட இத்தனை லட்சம் நபர்கள் திரளுவார்கள் சொல்லி அவங்க பிரகடனம் படுத்தியது கிடையாது.
ஆமா,
எந்த ஒரு மாநாட்டிலையும் பிரகடனம் படுத்தியது கிடையாது. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கரூரில் நடைபெற போகின்ற இந்த முப்பெரும் விழாவில் இரண்டு லட்சம் நபர்கள் திரளும் முப்பெரும் விழா அப்படின்ற மாதிரி அவங்க டிக்ளேர் பண்றாங்க. டிக்ளேர் பண்றாங்க ஆட்டோமேட்டிக்கா.
நாங்க உனக்கு அதாவது உனக்கு மட்டும்தான் ஆள் இருக்கா, எனக்கு ஆள் இருக்கு.
ஆஹ் இது
அவ போட்டியா திமுகவுக்கு போட்டியா இன்னைக்கு யார் இருக்கா?
Tvk அதான் ஆஹ் ஆஹ்
Vijay. யாரு? தமிழக வெற்றி கழக விஜய். அது காரணம் என்ன தெரியுமா?
ம்
இந்த முப்பெரு விழாவுடைய இன்னொரு மையப்புள்ளியை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதெல்லாம் அந்த கான்செப்ட் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
இந்த மையப்புள்ளியுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் சரி, ஈழத்தமிழர்களும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களும் சரி, குறிப்பா மீனவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கள் பாதிக்கப்படுகிறது எதனாலனா கச்சத்தீவுனாலதான்.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு கச்சத்தீவை ஒரு மாநாட்டுல நான் மீட்போம்னு பேசின விஷயம், இலங்கையில இருக்கிற அதிபர் ஓடி அந்த கப்பல் படையோட வந்து கச்சத்தீவுல போறாரு.
ம் முதல் முறையாக முதல் முறையாக அதை பதிவு பண்ணணும்.
தமிழ் முதல் முறையாக இதுவரைக்கும் யாரும் போல தலைவா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி கச்சத்தீவை சீமான் கூட அப்பப்போ வந்து சைமன் கச்சத்தீவை மீட்போம்ன்றாரு, யாரும் அதை கண்டுக்கிறல.
ஆமா, ம் கண்டுக்கிறல. ஆமா,
ஆனா விஜய் சொன்ன அந்த மாநாட்டினுடைய அந்த வார்த்தையினுடைய வலி என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, பயங்கர வலிமையா ஏற்பட்ட விளையா வந்து கச்சத்தீவை நாங்க கொடுக்க மாட்டோம்ட்டு அந்த அதிபரே எங்க வர்றாரு?
ம் ம் கச்சத்தீவு போனாப்ல.
கச்சத்தீவுக்கு போறாரு.
ம் ம்
அப்ப உலகத்தில் வாழக்கூடிய அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய இலங்கைக்கு தெரிகிறது விஜயுடைய வலிமை. அப்ப திமுகவுக்கு தெரியாதா?
ம் ம் அதனாலதான் அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா,
அந்த வலிமையை வந்து நாங்களும் காமிக்க வேண்டிய தேவை இருக்கு.
அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுவரைக்கும் எந்த ஒரு மாநாட்டிலையுமே எந்த ஒரு முப்பெரும் விழாக்கள்லையுமே இரண்டு லட்சம் நபர்கள் திரளுவார்கள், இரண்டு லட்சம் நபர்கள் திரளுகின்ற முப்பெரும் விழா அப்படின்ற மாதிரி அவங்க ஒருபோதும் டிக்ளேர் பண்ணது கிடையாது.
ஆஹ்
ஆனா இவங்க இப்பவும் டிக்ளேர் பண்றாங்க அப்படின்னா இது விஜய் அவர்கள் கொடுத்த அச்சம். நம்ம அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும். விஜய் அவர்களுக்கு ஒரு
அச்சம்ல தலைவா, அவங்க அரசியல ஸ்டாண்ட் பண்ணணும்ல.
ஸ்டாண்ட் பண்ணணும்ல, அதுக்காக நீங்க ரெண்டு லட்சம் நபர்கள் வந்து திரளுவாங்கன்னு நீங்களாவே டிக்ளேர் பண்ணீங்கன்னா மக்கள் வரணும்ல, அந்த மக்கள் எப்படி வருவாங்க, எப்படி வரவழைக்கப்படுவார்கள் அப்படின்றது மக்களுக்கு தெரியாம ஒண்ணு கிடையாது.
அப்ப புல்
இல்ல பேச வேணாம், நான் சொல்றேன்.
அதை நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
அதாவது டிக்ளேர் பண்றாங்கன்றேன் நான்.
ஆமா ஆமா ஆமா
ரெண்டு லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் மேனிபுலேஷன் வந்து பண்றாங்க, அது வந்து மைண்டை ஃபிக்ஸ் பண்ண வைக்கிறாங்க.
ரெண்டு லட்சம்ன்றதே குறைவுன்றேன் தலைவா.
ம் ஆமா, குறைவு தான், அது கண்டிப்பா குறைவு.
ஏன் தெரியுமா? ஒரு ஆளுங்கட்சி வந்து ஒரு பத்து லட்சம் பேரை திரட்டுவோம்னா நான் பாராட்டியிருப்பேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை.
ம் ம் ம்
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி உறுதியா வரும்.
ம் ம்
ரெண்டு லட்சம் என்பது முப்பது ரூபாய்க்கு திரட்டும் என்பது மிகப்பெரிய கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜயை திரட்டியதை விட திமுக வந்து ஒருபடி மேலே போய் திரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, நிர்பந்தம் இருக்கிறது.
கம்மி கம்மி இருக்குது. அந்த நிர்பந்தங்கள் அவங்களுக்கு இருக்குது. ஆமா
இது அண்ணன் திருமாவளவனால செய்ய முடியும், அது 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 நம்ம செகண்டரி.
ஆமா, இந்த தமிழ்நாட்டிலேயே அண்ணன் திருமாவர்களால தான் பண்ண முடியும்.
ஆனா திமுக செய்து
ரெண்டாவது பாமகனால ஓரளவு பண்ண முடியும் நினைக்கிறேன்.
ஆஹ் பாமகவும் செய்ய முடியும்.
ம்
மக்களை அதிகமா திரட்டக்கூடிய மூன்று த மூன்று தலைவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அண்ணன் திருமாவளவன், அதே மாதிரி நம்ம பாமக, நம்ம தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் இவங்க தான் வந்து வந்து காசு கொடுக்காம மக்களை வந்து லட்சக்கணக்காக திரட்டக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள்.
கம்யூனிஸ்ட். ஆ ஆ
இது இல்லைன்னு மறுக்க முடியாது,
இந்த கம்யூனிஸ்டுகளும் வந்து பணம் கொடுக்காம திரட்டுவாங்க,
திரட்டுவாங்க. ஆனா வந்து அதிகப்படியான மக்கள் திரட்டக்கூடிய ஆற்றல் பார்க்கும்போது விஜய், திருமா, பாமக.
இவங்களுக்கு தான். ம் ம் ம்
ஆனா வந்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேர்த்தையுமே ஃபீட் பண்ண வேண்டிய கடமை திமுக. விஜயை மட்டும் ஃபீட் பண்ண வேண்டியது இல்ல, இந்த மூணு பேர்த்தையுமே ஃபீட் பண்ண வேண்டிய கடமை வந்து திமுகவுக்கு இருக்கிறது.
ஆ ஆமா ஆமா இருக்குது. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப பத்து லட்சம் பேரை திரட்டினா தான் நீங்க விஜயை ஓவர் கம் பண்ண முடியும்.
ம் ம் இல்ல இப்ப ரெண்டு லட்சம் நபர்கள்ன்றாலே ஒரு ஃபெயிலியர் தான் புரிஞ்சுக்கிற முடியும்.
இல்லைன்னா கொங்கு மண்டலத்தை பத்து லட்சம் பேரை.
நம்ம ரெண்டு லட்சம் நபர்களை திரட்டுறான் திரட்டுறோம் நாங்க ரெண்டு லட்சம் நபர்களை திரட்டி நாங்க முப்பெரும் விழா நடத்துறோம் அப்படின்னாலே இது வந்து என்ன பொறுத்த ஒரு ஃபெயிலியர் நான் பாக்குறேன், சரிங்களா?
ஆமா, அதான் நானும் நினைக்கிறேன்.
ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர். அதாவது இது ஒரு சரியான ஒரு வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஆ வாய்ப்பா?
யாருக்கு தெரியுமா? விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு. ஏன்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி நாளைய தினத்துல இந்த முப்பெரும் விழா நடத்துறாங்க. இந்த முப்பெரும் விழால எப்படியா இருந்தாலுமே அங்க பேச போகின்ற தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இலைமறை காயாக விஜய் விமர்சனம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்ல நேரடியாகவே விமர்சனம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா,
அப்படி இருக்க பட்சத்துல அடுத்து சனிக்கிழமை வந்து விஜய் என்ன பண்ண போறாரு? பிரச்சாரங்கள் பண்ண போறாரு. அப்ப நாளைய தினத்துல இவங்க பண்ண இவங்க வந்து இந்த முப்பெரும் விழால பேச போகின்ற ஒவ்வொரு விடயங்களுமே சனிக்கிழமை விஜய் பதிலடி கொடுக்க போவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு நான் பாக்குறேன்.
நூறு சதவீத வாய்ப்பு. அதுதான்
இவங்களே வாய்ப்பை தூக்கி கொடுக்குறாங்கன்ற.
நான் என்ன கேட்கிறேன், நான் இன்னொரு செய்தியை சொல்றேன் தலைவா.
ம் ம் ம்
ஒரு படம் இருக்கு. எப்ப அதாவது முரசொலியில ஒரு செய்தி வருது, தந்தை பெரியாரை வந்து கொச்சைப்படுத்தி முரசொலியில ஒரு படம் வந்திருக்கு, கலைஞர் அவர்கள் தான்.
ம் ம் அதனுடைய ஆசிரியர் கலைஞர் அவர்கள். அதையும் பதிவு பண்ணிடுவோம், போட்டா காட்டிடுவோம் அதுல.
அதையும் இன்னைக்கு நாளைக்கு வேணா அதை வேணா பெரியாருக்கு நிகழ்ச்சி எடுக்கலாம், பாராட்டு நிகழ்ச்சி எடுத்துக்கலாம். அதே கலைஞர் வந்து பெரியாரை வந்து எந்த அளவுக்கு ஒரு கேலி சித்திரமாக அவர் ஆசிரியராக இருக்கிற காலத்துல அந்த படம் பதிவு செய்யப்பட்டது என்பதை அந்த காட்சியை காமிக்கிறோம்.
ம் காமிச்சிருவோம், டிஸ்பிளேல காட்டிடுவோம்.
ஆமா, இதை ஏன் காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது மாதிரி வந்து பார்த்தோம்னா
ம் நான் அடுத்த டாபிக் அதான் பேசணும்னு நினைச்சு நீங்களே ஆரம்பிச்சு விட்டீங்க.
இல்ல விம விமர்சனம்ன்றத சொல்றேன், நீங்க விமர்சனம்ன்றீங்க இல்லையா, இப்படி விமர்சனங்களை வந்து கலைஞரே தந்தை பெரியாரை பண்ணுகிற போது ஏன் இன்னைக்கு இருக்கிறவங்க விஜயை வந்து விமர்சனம் பண்ண மாட்டார்களா?
ஆமா. ம் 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 கண்டிப்பா
அதை விட கேவலமா விமர்சனம் பண்ணுவாங்கல்ல.
பண்ணுவாங்க, பண்ற ரெடியா இருப்பாங்க நேரம். சரி, ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது போக இன்னொரு விடயத்தை நான் பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அஸ் ஒரு ஹியூமன் பீயிங் பீயிங்காக நான் வந்து ஒரு மனிதனாக என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம்,
ஏன்னா முப்பெரும் விழான்னு சொல்லி இவங்க நடத்த போறாங்க.
அப்படியா?
அதுல தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் இன்னைக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி. அப்ப செப்டம்பர் பதினேழாம் தேதி அவங்க என்ன பண்றாங்க, தந்தை பெரியார் அவர்கள் சம்பந்தமாகவும் பேசக்கூடும்.
பிறந்த நாளா நினைவு நாளாங்க?
பிறந்தநாள் தான், பிறந்தநாள் தான்.
பிறந்த நாள் தான். சரி,
ஸோ ஆக மொத்தத்துல அப்ப எனக்கு இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா, கலைஞர் அவருடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை பத்தி நமக்கு எந்த விதமான விமர்சனங்களும் கிடையாது.
கிடையாது.
நான் ஹானஸ்டா சொல்றேன், எதுவும் கிடையாது. ஏன்னா தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்ளபடியே கடைபிடித்த ஒரு நபர் யார் பார்த்தோம்னா அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
திருவள்ளுவருக்கு எதுக்குடா பூணூல்னு கேட்டாப்புல, ராமன் எந்த காலேஜ்ல இன்ஜினியர் படிச்சான்னு கேட்டாப்புல.
ம் ஆமா,
அப்பேற்பட்ட ஒரு சனாதன எதிர்ப்பால தான் கலைஞர் அவர்கள். ஆனா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை அவங்க கடைபிடிக்கின்றார்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அவங்க பெரியாரை கடைபிடிச்சிருந்தா எதுக்கு வேங்கை வயல்ல அப்படி பிரச்சனை நடக்குது, வடகாடுல அப்படி பிரச்சனை நடக்குது, இன்னைக்கு
உம் உம் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டை ஏற்றுன்னு சொல்லிட்டு ஏன் பண்ணல பண்ணல சாதி ஒழிப்பு சம்பந்தமாக இன்னைக்கு வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் உதயநிதி சாரி நம்ம ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்க?
பண்ணல
தந்தை பெரியாருடைய கொள்கை என்ன? சாதி ஒழிப்புல இருந்து தானே வந்து அது பார்ப்பனை எதிர்ப்பா விரிவடைகின்றது.
தலைவர் கலைஞர் ஆட்சியை பிடிச்சது காரணமே என்ன தெரியுமா?
ம்
அவர் பல விடயங்களை அச்சீவ் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா எல்லாரும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற காண்டி ஏறக்குறைய தமிழ்நாட்டுல நூத்தி பதினைந்து நலவாரியங்கள், ஒரு நலவாரியம் ரெண்டு நலவாரியம் இல்ல தலைவா, நூத்தி பதினைந்துக்கு மேல நலவாரியத்தை உருவாக்குனாரு.
ம் ம் ம்
ஆனா அந்த நலவாரியங்கள் பூரா சரியா செயல்படுகிறதா?
ம் இல்ல. ஆ ம் ம் ம்
அதையெல்லாம் எல்லாரும் வேலை பார்க்குறாங்களா? எல்லாரும் அந்த அந்த அதுல வேலை பணியமர்த்தி அதன் மூலமா வந்து மக்களுக்கு பயனடைஞ்சாலே திமுக அரசு பாராட்டப்படலாம்.
ஓகே, அதுதான் நம்ம கரெக்ட் கரெக்ட் நீங்க சொல்றது கரெக்டு.
ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தற்பொழுது ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கின்றது.
ஆமா,
குறிப்பா நம்ம சொன்ன மாதிரி இதை நான் எது சொன்னேன் அப்படின்னா, தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை கடைபிடிப்பதுல வந்து இவங்க ரொம்ப தடுமாறுறாங்க. இன்னைக்கு வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களோ இல்லாட்டி கே என் நேரு அவர்களோ இவங்க வந்து அசால்ட்டா கலைஞர் அவர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா சாதி சங்க மாணவர்கள் போய் கலந்து இருப்பாங்களா?
நிறைய மாநாட்டுல அப்படித்தானே கலவறாங்க.
கலந்துருப்பாங்களா? கலந்திருக்க முடியாது. ரெட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, செட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் இசைவேளாளர் சங்கங்களுடைய மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க.
முதலியார் மாநாடு.
ஆனா கலைஞர் அவருடைய இருந்த காலகட்டத்துல இந்த மாதிரி அமைச்சர் பெருமக்கள் இவ்வளோ அசால்ட்டாக போய் ஒவ்வொரு சாதி சங்க மாநாடுல கலந்திருக்க முடியுமா? சோ அதனாலதான் சொல்றோம், அதாவது கலைஞர் அவருடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பெரியாரியத்தை கொண்டாடுனதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தந்தை பெரியார் அவர்களுக்கு முப்பெரும் விழா எடுக்கிறாங்க அப்படின்னா அதை அவங்களே பரிசீலனை செய்யணும்.
ஆமா,
அதை அவங்களே பரிசீலனை செய்யணும் அப்படின்றதா எங்களுடைய ஒரு தாழ்மையான கருத்தா இருக்கு.
ரெண்டாவது வந்து அந்த முப்பெரும் விழாவில் பெரியாருக்காக அந்த விழா எடுக்கிறீங்க, முப்பெரும் விழாவில் பெரியாரை முக்கியமான ஒரு கண்டென்ட்டா வைக்கிறீங்க. அப்படி பெரியார் சொன்ன அந்த கொள்கைகளை யார் கடைபிடிக்கிறா?
ம்
அதை கடைபிடிப்பதற்கு நீங்கள் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள்?
ம் ம் ம்
பெரியார் கொள்கையும் பெரியார் சிந்தனையும் இந்த அடிப்படை மக்களிடம், அடிப்படை அது சாதாரண சாமானிய மக்களிடம், சாதி வெறி பிடித்தவர்களிடம், எல்லா பேர்த்திடையும் இந்த யார் ஒரு கொண்டு சேர்க்கிறான்?
ம் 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 சேர்ப்பதுல போதாமைகள் இருக்குது.
நீ விழாவை நடத்திட்டு அப்படியே போதாங்க.
நான் அதை தான் சொல்றேன். நீங்க வந்து முப்பெரும் விழால பெரியார பெரியாருக்கு நாங்க முப்பெரும் விழா எடுக்கிறோம் அப்படின்றதே வந்து ஒரு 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 ஏற்றுக்கொள்ள முடியல என்னால.
ஒருவேளை விஜய் வந்து பெரியாரை வந்து நீங்க தூக்கி பிடிக்கிறதுனால வந்து அவங்களும் அவங்க தூக்கி பிடிக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க.
அதான்
அண்ணா வந்து விஜய் தூக்கி பிடிக்கிறாரு, அதே இன்னைக்கு இவங்க போடு.
டக்குன்னு போடு, ஒரு முப்பது நாள் போடு.
இது வரைக்கும் இதுல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அனைத்து பேருந்து பஸ் ஸ்டாண்டும் சரி, அனைத்து இடமே கலைஞர் வளாகம், கலைஞர் பேருந்து நிலையம் எல்லாமே மாறிடுச்சு.
ம் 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 போடுங்க.
அண்ணாவுக்காக என்ன பேர் வச்சீங்க, பெரியார் பேர் என்ன வச்சீங்க?
ஆ ஆ
ஆனா தலைவர் கலைஞர் வந்து அந்த விஷயத்துல பாராட்டலாம்.
ம் ம்
அண்ணா பேருந்து நிலையம், அதே மாதிரி வந்து பெரியார், அண்ணாவையும் பெரியாரையும் தமிழ்நாடு முழுவதும் பரப்பியதில் அந்த கட்டடங்கள், அதே மாதிரி வந்து அரசு அலுவலகத்துக்கு பேரை வைத்தது வந்து தலைவர் கலைஞர்.
ம் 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 ம்
உண்மையிலே நல்ல மனிதர்.
ம்
ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே எல்லா இடத்திலும் தலைவர் கலைஞர் பேரை வச்சதுல எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனா அண்ணா பேரை ஒரு இடத்துல வச்சிருக்கலாம்ல, பெரியார் பேரை வச்சு அண்ணா பேரை விட பெரியார் பேரை எல்லா இடங்களையும் வைத்திருக்கலாம்ல.
ம் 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 ம்
ஆனா பெரியாரவே நீங்க இருட்டடி பண்ணி விட்டீங்களே தலைவா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா வந்து பெரியாருக்கு வந்து முப்பெரும் விழா நடத்துறாங்க. சோ இதனை திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலனை செய்ய வேண்டும், சரிங்களா? சரி, ஓகே.
ம் ம்
சோ வந்து நாளை தினத்துல கரூர்ல இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த மாதிரி முப்பெரும் விழா பண்றாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம், மூல காரணம் யாருன்னா அது விஜய் அவர்கள் தான். ஏன்னா கொங்கு பெல்ட்டை நம்ம தக்க வைக்கணும், கொங்கு பெல்ட்டை நம்ம நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணுன்ற காரணத்துக்காக அவங்க திட்டமிட்டு என்ன பண்றாங்க, கொங்கு மண்டலத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். ஸோ ஒருவேளை கொங்கு மண்டலத்தில் நாளை வந்து இந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்த உடனேயே விஜய் அவர்கள் திரட்ட போகின்ற கூட்டம் தான் அங்க யாருக்கு அதிக செல்வாக்குகள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து வெளிப்படுத்த முடியும் உறுதியா.
உறுதியா?
ஆல்ரெடி கோயம்புத்தூர்ல வந்து விஜய் ஒரு ரோட் ஷோ போனப்ப பெருவாரியான மக்கள் திரண்டாங்க.
சரி,
ஸோ இது அபிஷியலாவே நாளைக்கு போறப்ப, நாளைக்கு மாநாடு போட்டு அவங்க வந்து விஜய் அவர்கள் வருகின்ற பொழுது இது மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரளுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரங்கள்ல நம்ம இந்த ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம், சரிங்களா?
பாப்போம்.
ஸோ இது போன்ற பல்வேறு வகையான அரசியலை விவாதிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. தொடர்ச்சியாக விவாதிப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.